வணக்கம், எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்த ஆழமா பார்க்க போறோம். ஒரு பக்கம் புத்தர், அவர் சொன்னது ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு. இன்னொரு பக்கம் Sadhguru, அவர் என்ன சொல்றார், அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு. இது எப்படி ஒண்ணுக்கொண்ணு முரணா இருக்கே? இந்த ரெண்டு பார்வைகளையும் அலசி இது உங்க வாழ்க்கைக்கு என்ன மாதிரி பொருந்தும்னு புரிஞ்சுக்கிறது தான் இன்னையோட நோக்கம். இதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஆசை புத்தர் முதல் Sadhguru வரைங்கிற ஆய்வு குறிப்புகள் உதவும்.
ஆமா, இது மேலோட்டமா பார்த்தா அட என்னடா இது இப்படி சொல்றாங்களேன்னு தோணும். ஆனா கொஞ்சம் உள்ள போய் பார்த்தோம்னா இது நம்மளோட உள் மனசு, நம்மளை இயக்குற சக்தி, இப்போடைய வாழ்க்கை முறைன்னு நிறைய விஷயங்களை தொடருது. வெறும் தத்துவம் இல்லைங்க இது. நம்மளோட அன்றாட உணர்வுகள், நம்ம தேடல்கள் சம்பந்தப்பட்டது.
சரி, அப்போ முதல்ல புத்தர் சொன்னதுல இருந்து ஆரம்பிக்கலாமா? அவர் வாழ்க்கையில துன்பம், அதாவது துக்கம் இருக்குன்னு, அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு சொன்னார். அந்த காரணம் தான் தன்ஹா, அதானே அந்த தீராத தாகம்.
ஆமா, கரெக்ட். ஆனா அந்த துக்கம்ங்கிறத வெறும் வலி வேதனைன்னு மட்டும் பார்க்கக்கூடாது. அது ஒரு வித மனநிறைவின்மை, வாழ்க்கையே நிலையற்றதுன்னு புரியும் போது வர்ற ஒரு டிசாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு சின்ன ஏமாற்றம் கலந்த உணர்வு. இதுக்கு மூல காரணம் ஆமா தன்ஹா தான். நேரடியா சொன்னா தாகம். சாதாரண தாகம்னா தண்ணி குடிச்சா போயிடும். ஆனா இந்த தன்ஹா அது தனியவே தனியாத தாகம். எதையாவது புடிச்சுக்கணும், அடையணுங்கிற ஒரு கட்டாயமான ஆசை, அறியாமையால வர்றது. அரிப்பு மாதிரிங்க, சொரிய சொரிய அதிகமாகுமே தவிர அடங்கவே அடங்காது.
ஓஹோ, அப்போ எல்லா ஆசையுமே தப்புன்னு புத்தர் சொல்லிட்டாரா? நல்லது பண்ண நினைக்கிறது கூட தப்பா? இப்போ நான் ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டா அதுவும் தன்ஹாவா?
இல்ல, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்க தான் புத்தரோட டீச்சிங்ல இருக்கிற நுட்பமே இருக்கு. அவர் எல்லா ஆசையும் தப்புன்னு சொல்லல. அவர் ரெண்டு விஷயத்தை பிரிக்கிறாரு. ஒன்னு தன்ஹா, இதுதான் பிரச்சனைக்குரியது, பற்றுதல் ஜாஸ்தி, அறியாமையால வர்றது. இன்னொன்னு சந்தா, இது ஆரோக்கியமான விருப்பம், ஒரு நல்ல நோக்கம், அறிவோட வர்றது.
ஓ, சந்தாவா? அதுக்கு உதாரணம்?
ஞானமடையணுங்கிற ஆசை, மத்தவங்களுக்கு உதவணுங்கிற எண்ணம், இல்ல கெட்ட பழக்கத்தை விடணும்னு முயற்சி பண்றது, இதெல்லாம் சந்தாதான். இது நல்லது, இது தேவை கூட. பிரச்சனை எங்க வருதுன்னா, நம்ம ஒரு விஷயத்தை அடையணும்னு ஆசைப்பட்டு அது மேல ஒரு பயங்கரமான பிடிப்பை, அதாவது உப்பாதானம், அதை வளர்த்துக்கிறோம் பாருங்க. அது கிடைக்கலன்னா அப்போ வர்றது தான் துன்பம். சைக்காலஜி படி பார்த்தா இந்த தன்ஹாங்கிறது நான் ஒன்னு நிலையா இருக்குன்னு நாம நம்புறதோட சம்பந்தப்பட்டது. அந்த பிடிப்பு தான் நிறைய மன அழுத்தம், கவலைக்கு காரணம்.
சரி சரி, புரியுது. அப்போ புத்தர் கெட்ட ஆசை தன்ஹா, நல்ல விருப்பம் சந்தா, இதுக்கு வித்தியாசம் காட்டியிருக்கார். இப்போ சத்குருவுக்கு வருவோம். அத்தனைக்கும் ஆசைப்படு சொல்றாரே, ஆசையே வேணான்னு நினைக்கிறதே ஒரு பெரிய ஆசைன்னு சொல்றார். அது எப்படி இதுக்குள்ள பொருந்துது? இது கொஞ்சம் சவால் விடுற மாதிரி இல்லையா?
சவால்னு சொல்றதை விட வேற ஒரு ஆங்கிள் பாக்குறாருன்னு சொல்லலாம் Sadhguru. என்ன சொல்றாருன்னா, வாழ்க்கையோட அடிப்படை இயக்கமே ஆசைதான். அதுதான் நம்மள ஓட வைக்குது. அதை போய் அடக்க நினைச்சா அது நம்மள முடக்கிடும், மென்டலா பாதிக்கும். அதனால ஆசையை ஒழிக்காதீங்க, அதோட டைரக்ஷனை மாத்துங்கன்னு சொல்றார்.
டைரக்ஷனை மாத்துறதா? எப்படி?
இப்போ சின்ன சின்ன விஷயங்கள் மேல, பணம், பொருள், பேர், புகழ், இது மேல ஆசை வைக்கிறது சாதாரண பேராசை. ஆனா படைச்ச மூலத்தையே, அந்த எல்லையற்றதே அடையணும்னு ஆசைப்படுறது தான் அல்டிமேட் பேராசைன்னு சொல்றார். மனுஷனுக்குள்ள இயல்பாவே இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு ஒரு ஏக்கம் இருக்கு இல்லையா? அந்த ஏக்கத்தோட உண்மையான தேடல் வந்து அந்த எல்லையற்றது தான். அதை நோக்கி ஆசையை திருப்பும்போது அதுவே விடுதலையா மாறும்னு சொல்றார்.
ஓ, அப்போ நம்ம கிட்ட இருக்கிற அதே ஆசைங்கிற எனர்ஜிய சிதறி போற சின்ன சின்ன ஆசைகள்ல இருந்து திருப்பி ஒரே ஒரு பெரிய எல்லையில்லாத இலக்குக்கு டைவர்ட் பண்றது. இதுதான் அவர் சொல்ற வழியா?
ஆமா, சரியா சொன்னீங்க. இங்க பிரச்சனை ஆசையோட அளவுல இல்ல, அதோட தன்மையில தான் இருக்கு. அதாவது அது ஒரு நனவில்லாத நிர்பந்தமா, அன்கான்ஷியஸ் கம்பல்ஷன், சும்மா பழக்க தோஷத்துல செய்யறமா, இல்ல அது ஒரு நனவான தேர்வா, கான்ஷியஸ் சாய்ஸ், நம்ம யோசிச்சு விழிப்போட செய்யறமா? இதுதான் கேள்வி. நம்மள பலர் வந்து ஏதோ ஒரு நிர்பந்தத்துல தான் செய்யறோம், யோசிக்கிறது இல்ல. Sadhguru சொல்றது அந்த நிர்பந்தத்திலிருந்து வெளியே வந்து கான்ஷியஸா விழிப்போட தேர்வு செய்யணும்னு. இதுக்கு வந்து ஹட்டயோகா மாதிரி பயிற்சிகள் நம்ம உடல் மனசை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரவும், பழைய கர்ம பதிவுகளை குறைக்கவும், நம்மள கட்டுப்படுத்துற நினைவுகள்ல இருந்து விடுபடவும் உதவும்னு ஒரு சொல்றார்.
இதுலயே அவர் இன்னொன்னு சொல்றாரே, விளைவு சார்ந்த ஆசையிலிருந்து காரணம் சார்ந்த ஆசைக்கு மாறணும்னு. அது கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கே. உதாரணத்தோட சொல்ல முடியுமா?
இது வந்து பகவத்கீதையில வர்ற நிஷ்காம கர்மம் மாதிரி. அதாவது ரிசல்ட் மேல பற்று வைக்காம செய்யற வேலையில மட்டும் கவனம் வைக்கிறது. இப்போ நீங்க ஒரு பரீட்சைக்கு படிக்கிறீங்கன்னு வச்சுங்க. நான் பாஸ் பண்ணணும், நல்ல மார்க் வாங்கணும்னு அந்த ரிசல்ட் மேலேயே குறியா இருந்தா அதுவே ஒரு ப்ரெஷர் ஆயிடும். அதுதான் விளைவு சார்ந்த ஆசை. அதுக்கு பதிலா என்னால முடிஞ்ச பெஸ்டா படிக்கணும், சப்ஜெக்டை நல்லா புரிஞ்சுக்கணும்னு அந்த செயல் மேலையும் அதோட குவாலிட்டி மேலையும் கவனம் வைக்கிறது. அதுதான் காரணம் சார்ந்த செயல் அல்லது ஆசை. இப்படி செஞ்சா செய்யற வேலையே சந்தோஷமா இருக்கும், ரிசல்ட் பத்தின கவலை குறையும். சைக்காலஜில சொல்ற locus of control. Locus of control வெளியே இருந்து ரிசல்ட், மத்தவங்க பாராட்டு, உள்ளுக்கும் மாறுது நம்ம முயற்சி, நம்ம மனநிலை.
கேக்க நல்லா இருக்கு. இந்த தத்துவங்களுக்கு இப்போ சயின்ஸ் பார்வையில ஏதாவது இடம் இருக்கா? குறிப்பா நியூரோ சயின்ஸ், சைக்காலஜி இதெல்லாம் என்ன சொல்லுது?
கண்டிப்பா இருக்கு.
இப்போ நவீன நரம்பியல் என்ன சொல்லுதுன்னா, நம்ம ஒன்னு விரும்பும்போது அதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு பிடித்திருப்பது, லைக்கிங், அதாவது ஒரு அனுபவத்தால நமக்கு கிடைக்கிற நிஜமான சந்தோஷம். இன்னொன்று வேண்டுதல், வாண்டிங், அது அந்த அனுபவத்தை அடைய தூண்டுற ஒரு உந்துதல். இதுக்கு டோப்பமைன்கிற கெமிக்கல் காரணம். ஆனா சுவாரஸ்யம் என்னன்னா, நிறைய அடிக்ஷன்ஸ்ல, அது ட்ரக் அடிக்ஷனா இருக்கலாம், கேம்பிளிங்கா இருக்கலாம், ஏன் ஓவரா ஷாப்பிங் பண்றது, சோஷியல் மீடியால மூழ்கிறது கூட, இதெல்லாம் இந்த வேண்டுதல், வாண்டிங் பயங்கரமா இருக்கும். ஆனா பிடித்திருப்பது, லைக்கிங் ரொம்ப கம்மியா இருக்கும். அதாவது திருப்தியை தராத ஒண்ணு ஏதோ ஒரு நிர்பந்தத்தால திரும்ப திரும்ப தேடிட்டே இருக்கிறது. இது புத்தர் சொன்ன அந்த தன்ஹா மாதிரி இல்லையா, அந்த தீராத தாகம்.
ஆமா ஆமா, கரெக்ட். அந்த தணியாத தாகம். அப்போ Sadhguru சொல்றாரே, நனவில்லாத நிர்பந்தத்திலிருந்து நனவுக்கு மாறணும்னு. அது இந்த டோபமைனால ஓடுற வேண்டுதல் சக்கரத்தை உடைச்சு நிஜமான திருப்தி தர்ற விஷயங்களை நாம கான்ஷியஸா தேர்ந்தெடுக்கிறதுன்னு சொல்லலாமா?
சரியா சொன்னீங்க. அது ஒரு மாதிரி மைண்ட் ட்ரைனிங் மாதிரி, நம்ம பிரெயின் பாத்வேஸை ரீவயரிங் பண்ற மாதிரி. அதே நேரத்துல புத்தரோட அந்த பற்றின்மை கொள்கை இருக்கே, அதுவும் மாடர்ன் சைக்காலஜில ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. இப்போ வேலையிலிருந்து மனசளவுல விடுபடுறது, சைக்காலஜிக்கல் டிட்டாச்மெண்ட் இருக்கு இல்லையா, அது ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சு மென்டல் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்னு ஸ்டடிஸ் சொல்லுது. இது வேலை விட்டுறதில்ல, வேலை முடிஞ்சதும் அந்த நினப்பை விட்டுட்டு மன அமைதியா இருக்கிறது. இன்னொன்னு சுயத்தின் மீது பற்றின்மை, நான் அட்டாச்மெண்ட் டு செல்ஃப், NTS. அதாவது நான் இப்படித்தான் அப்படின்னு நம்மளை பத்திய நாம வச்சிருக்கிற அந்த இறுக்கமான ஐடியாஸை கொஞ்சம் தளர்த்துக்கிறது. இது டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இதெல்லாம் குறைக்க உதவுது. இப்போ ரீசெண்டா let them தியரின்னு ஒன்று பிரபலமாகுது. மத்தவங்கள கண்ட்ரோல் பண்ண நினைக்காம நம்ம ரியாக்ஷனை மட்டும் பாத்துக்கிறது. இதுவும் ஒரு வகையில பற்றின்மை தானே.
அப்போ பற்றின்மைனா சோம்பேறித்தனம் இல்ல, ரொம்ப தீவிரமா வேலை செய்யறதும் அதே சமயம் பட்டும் படாம இருக்கிறதும். இது எப்படி ஒன்னா போகும்? நீங்க சொன்ன மாதிரி ஒரு விளையாட்டு வீரர் ஜெயிக்கணும்னு வெறியோட, அது ஆசை சந்தா விளையாடுவார். ஆனா அதே சமயம் ஜெயிக்கிறோமோ இல்லையோங்கிற டென்ஷன்ல சிக்கிக்காம, இது பற்றின்மை, தான் பெஸ்ட கொடுக்கறது, அந்த மாதிரிங்களா?
அருமையான உதாரணம். அதுதான் பாயிண்ட். கரெக்டான ஒருங்கிணைப்பு. இன்னைக்கு உலகத்துல ஜெயிக்கணும்னா நமக்கு பயங்கரமான ஈடுபாடு, Sadhguru சொல்ற எனர்ஜி இல்ல புத்தர் சொல்ற சந்தா வேணும். அதே சமயம் எது நடந்தாலும் தாங்கிக்கிற, அனுசரிச்சு போற மனப்பக்குவம், புத்தர் சொல்ற பற்றின்மை வேணும். இது ரெண்டும் ஒண்ணுக்கொண்ணு எதிரி இல்ல, நண்பர்கள், ஒன்னோடு ஒண்ணு சேர்ந்தது. Sadhguru எனர்ஜியை எந்த திசையில செலுத்தணும்னு சொல்றாருன்னா, புத்தர் அந்த எனர்ஜியோட ரிசல்ட் கிட்ட எப்படிப்பட்ட மனப்பான்மையோட இருக்கணும்னு சொல்றாரு.
சரி, இந்த ரெண்டு அணுகுமுறையும் வேற வேற காலத்துல வந்ததுக்கு காரணம் இருக்கும்ல? புத்தர் காலத்த சூழலும் இப்போதே சூழலும் ஒண்ணு இல்லையே.
நிச்சயமா, அது ரொம்ப முக்கியம். புத்தர் இருந்த காலம் கிமு 5ஆம் நூற்றாண்டு. அப்போ சமூகம் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு பக்கம் ஒரே புலனின்பம், சுகபோக வாழ்க்கை, இன்னொரு பக்கம் உடம்ப வருத்துக்கிற கடுமையான துறவரம்.
புத்தர் இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சமநிலையான பாதையை, மத்திய மார்க்கம் காட்டினார். ஆனா இன்னைக்கு நாம இருக்கிற உலகம் இது வேற மாதிரி. பயங்கரமான கன்சியூமர் கல்ச்சர், நிக்க நேரமில்லாத போட்டி, எல்லாத்துலயும் ஒரு அவசரம். நம்ம மூலம் இது அழகா தொழில்துறை தன்ஹான்னு சொல்லுது. சந்தோஷங்கிறது வெளியில கிடைக்கிற வெற்றி, பொருள் சேர்க்கறது, இதுல தான் இருக்குன்னு ஒரு எண்ணம். இதனால என்ன ஆகுது? பயங்கர ஸ்ட்ரெஸ், எரிச்சல், பேர்ன் அவுட்.
ஓ, அப்போ சத்குருவோட அப்ரோச் வந்து இந்த மாடர்ன் காலத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு அடாப்டேஷன் சொல்லலாமா? பழைய ஞானத்தை புது பாட்டில்ல தர்ற மாதிரி.
ஆமா, அத ஒரு சமூக ஆன்மீக பரிணாம வளர்ச்சின்னு பார்க்கலாம். இது ஒரு நியோ வேதாந்த பார்வை. அதாவது நம்ம பாரம்பரிய ஆன்மீக கருத்துக்களை இப்போதைய உலகத்தோட மொழிக்கு தேவைக்கேத்த மாதிரி சொல்றது. இப்போ இருக்கிற ஹை அச்சீவ்மெண்ட் ஓரியன்ட் உலகத்துல, வேகமான வாழ்க்கையில சும்மா எதையும் ஆசைப்படாத, பற்றற்றிருன்னு சொன்னா அது சிலருக்கு புரியாம போகலாம். இல்லனா இதெல்லாம் வேலைக்காகுதுன்னு தோணலாம். Sadhguru என்ன பண்றாருன்னா, இப்போதைய மனுஷனோட அந்த இயல்பான லட்சிய வேட்கை, அந்த ஆற்றல், அதை வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லாம அதை எப்படி உள்ள திருப்பி இன்னும் பெரிய விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம்னு ஒரு வழியை காட்டுறார். கடைசியில இதுவும் புத்தர் சொன்ன அதே மன விடுதலைக்கு, அந்த பற்றின்மைக்கு தான் கொண்டு போகும். ஆனா பாதை கொஞ்சம் வேற, இப்போதைய காலத்துக்கு ஏத்தது.
சரி சரி, எல்லாம் நல்லா இருக்கு. இவ்ளோ நேரம் கேட்டோம். இப்போ இத கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு இதுல இருந்து என்ன எடுத்துக்கலாம்? புத்தர் சொன்ன வழியா இல்ல Sadhguru சொன்ன வழியா? எதை ஃபாலோ பண்றது?
இது இதுவா இல்ல அதுவான்னு சூஸ் பண்ற விஷயம் இல்லைங்க. உங்க இப்போதைய மனநிலை என்ன, உங்க தேவை என்னன்னு பார்க்கணும். ஒருவேளை நீங்க ரொம்ப டயர்டா, ஒரே கவலையா, சில பழக்கத்துல மாட்டிக்கிட்டு ஒரு மாதிரி நிர்பந்தத்துல இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா, தன்னா ரொம்ப அதிகமா இருக்குன்னு தோணுச்சுன்னா, அப்போ புத்தரோட பற்றின்மை போதனைகள், ரிசல்ட் மேல இருக்கிற பிடியை விடுறது, மன அமைதியை தேடுறது, இப்போ இந்த கணத்துல கவனம் வைக்கிறது, இதெல்லாம் முதல்ல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். இல்ல நீங்க நல்ல லட்சியத்தோட இருக்கீங்க, எனர்ஜி இருக்கு, ஆனா லைஃப்ல ஒரு பெரிய நோக்கம் இல்ல, ஒரு திருப்தி இல்லைன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா, சந்தமா இருக்கு ஆனா டைரக்ஷன் சரியில்லைன்னு தோணுச்சுன்னா, அப்போ Sadhguru சொல்ற அந்த நனவான அபிலாஷா, உங்க எனர்ஜி ஒரு பெரிய கோலுக்கு திருப்புறது, செய்யற வேலையில முழுசா இறங்கி செய்யறது, நிஷ்காம கர்மம், அது உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கலாம்.
ஆக மொத்தத்துல ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி எடுத்துக்கிறது தான் ஒரு முழுமையான பார்வைக்கு உதவும், அப்படிதானே?
ஆமா, நம்மளோட ஆழ்வு கடிப்பு எல்லாம் சொல்லுது. ஒரு நிலையான வளர்ச்சிக்கும் உண்மையான மன அமைதிக்கும் ரெண்டுமே தேவைப்படலாம். தீவிரமான அர்ப்பணிப்போட செயல் செய்யணும், சத்குருவோட எனர்ஜி. அதே சமயம் அதோட ரிசல்ட்ல சிக்கிக்காம ஒரு சுதந்திரத்தோட இருக்கணும், புத்தரோட ஃப்ரீடம். முக்கியம் என்னன்னா உங்ககிட்ட ஆசை இருக்கா இல்லையாங்கிறது இல்ல, அந்த ஆசையோட குவாலிட்டி என்ன, அது விழிப்போட வர்றதா இல்ல தெரியாம ஒரு நிர்பந்தத்துல வர்றதா, அதுதான் கேள்வி.
அப்போ இன்னைக்கு நம்ம என்ன பார்த்தோம்? புத்தர் வந்து ஆசையோட பிரச்சனைக்குரிய ரூபமான தன்ஹாவை அடையாளம் காட்டி அதிலிருந்து விடுபட வழி சொன்னார்.
Sadhguru வோ அதே ஆசைங்கிற எனர்ஜியை தள்ளி வைக்காம அதையே கான்ஷியஸா பயன்படுத்தி பெரிய நோக்கங்களுக்கு திருப்ப ஒரு மாடர்ன் அப்ரோச் கொடுக்கறார். பாக்கறதுக்கு முரணா தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள இது ரெண்டும் வாழ்க்கைய திறமையா வாழ்றதுக்கு தேவையான ரெண்டு கருவிகள் மாதிரி ஒண்ணுக்கொண்ணு உதவியா இருக்கு.
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா ஆசை பல வகைப்படும். நம்மள சிக்க வைக்கிற பற்று தன்ஹா வேற, நம்மளை உயர்த்துற நோக்கம் சந்தா வேற. இப்போதைய சயின்ஸ் கூட இந்த பழைய ஞானத்தை ஒத்துக்கிறத பார்த்தோம். உங்களுக்கான டேக்அவே என்னன்னா, முதல்ல உங்க ஆசை எங்கிருந்து வருதுன்னு கொஞ்சம் கவனிங்க. அது ஒரு தாகமா இல்ல தெளிவான நோக்கமா? ரெண்டாவது, உங்க எனர்ஜிய சின்ன சின்ன தற்காலிக சந்தோஷத்துல இருந்து திருப்பி கொஞ்சம் பெரிய ஆழமான நோக்கங்களுக்கு டைவர்ட் பண்ணுங்க. மூணாவது, ரிசல்ட்டை விட செய்யற வேலையோட தரத்துல, அந்த ப்ராசஸ்ல கவனம் வைங்க.
சரி, இப்போ கடைசியா நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி. ஆசைங்கிற சக்தி ஒரு பவர்ஃபுல் டூல், நம்ம விழிப்புணர்வு தான் அதை வழிநடத்துதுன்னு வச்சுக்கிட்டா, உங்க அன்றாட வாழ்க்கையில உங்களை அடிக்கடி இழுக்கிற ஏதோ ஒரு சின்ன, ஒருவேளை அவ்வளோ பிரயோஜனம் இல்லாத ஆசையிலிருந்து அந்த எனர்ஜியோட ஒரு சின்ன பங்கையாவது எடுத்து உங்களுக்கு உண்மையிலேயே முக்கியமான ஒரு உயர்ந்த நோக்கத்தை நோக்கி திருப்ப முடிஞ்சா, அது உங்க வாழ்க்கையில எங்க ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அப்படிப்பட்ட எந்த ஒரு சின்ன அல்டிமேட் பேராசைய, ஒரு அர்த்தமுள்ள லட்சியத்தை நீங்க இன்னைக்கே வளர்க்க ஆரம்பிக்கலாம். யோசிச்சு பாருங்க.